மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவ அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் தமிழர் தைப்பொங்கல் திருவிழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி ஜிபி விளையாட்டு மைதானத்தில் தமிழர் திருநாள் தைப்பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரியின் துணைத் தலைவர் கோபா அன்பழகன் தலைமையில் பதினைந்து பானைகள் அமைத்து கரும்பு, மஞ்சள், கொம்பு, வெல்லம் வைத்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரியின் செயலாளர் டாக்டர் மதுமலர் கோ பூஜை செய்து பொங்கல் அடுப்பு திறந்து இறைவனை வழிபட்டார்கள். இதனைத் தொடர்ந்து சூரிய பகவானுக்கு சர்க்கரை பொங்கல் படையலிட்டு வழிபாடு செய்யப்பட்டது. இந்த விழாவில் மாணவ மாணவிகள் தமிழர் பாரம்பரிய உடையான வேட்டி சேலை அணிந்து பொங்கலோ பொங்கல் கோஷத்துடன் சூரியனுக்கு படையலிட்டும் பின்னர் கல்லூரி வளாகத்தில் அலங்காரம் செய்யப்பட்ட மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டியில் ஏறி சவாரி செய்து மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் கிராமிய விளையாட்டுப் போட்டியை கல்லூரி துணைத் தலைவர் கோபா அன்பழகன் துவங்கி வைத்தார். இதில் இசை நாற்காலி, லக்கி கார்னர், கயிறு இழுத்தல், பந்து எறிதல், உரியடித்தல் போன்ற போட்டிகள் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாக நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி துணைத் தலைவர் கோபா அன்பழகன், செயலாளர் டாக்டர் மதுமலர் ஆகியோர் பரிசுகளை வழங்கினார்கள். பின்னர் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் அலுவலர்களுக்கு சிறப்பு விருந்து வழங்கினர். அனைத்து ஏற்பாடுகளும் கல்லூரி அதிகாரி லிங்கநாதன், சக்தி கோபி, கல்லூரி முதல்வர் டாக்டர் கண்ணன் செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் ஆஷா அன்பழகன், தாளாளர் லட்சுமி, பங்காரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி டாக்டர் பிரசன்னா வெங்கடேஷ், மேல்மருவத்தூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் அகத்தியன், மருத்துவர் ஷாலினி அகத்தியன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.